திடீர் திடீர்னு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து குடை இல்லாமையோ ரெயின் கோட் இல்லாமையோ பயணம் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு மழை நாள் மாதிரி மழை பெய்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் சாப்பிட்டுட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நேரலையில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். வாங்க தம்பி, வணக்கம். சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சும்மா தான் அப்படியே கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதை பார்க்கலாமான்னு யோசனை பண்ணிட்டு உட்காந்து இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். சரி, அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். காய்கறி வாங்கிட்டு வந்தேன், அதெல்லாம் எடுத்து வைக்கலாம்ட்டு பார்த்துட்ருக்கேன். சரி தம்பி. அவரைக்காய் வந்து தனியாக எடுத்து வைக்கலன்னா கொஞ்சம் வீணாக போன மாதிரி ஆகிடும். அதனால் அதை எடுத்து தனியாக வைக்கலாங்கிறதுக்கோசரம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு அவரைக்காயாக தனித்தனியாக வைக்கணும், இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி கொல கொலன்னு ஆன மாதிரி ஆகிடும். இப்போ ஈவினிங் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சதா தண்ணி கிண்ணி இல்லாமல் இருக்கான்னு பார்க்கணும். தண்ணி இல்லாமல் இருந்தாலும் தனித்தனியாக வைக்கணும், இல்லைன்னா வீணாக போயிடும். எப்போவுமே அப்படி தான்ப்பா, அவரைக்காய் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும்.
எப்போவுமே காய்கறி வாங்கிட்டு வந்தால் தனித்தனியாக எடுத்து வச்சுருவேன். பச்சை மிளகாய் இருந்தால் கோம்பு அஞ்சு வச்சுருவேன். கொத்தரங்காலாம் இருந்தால் தனித்தனியாக எடுத்து வைப்பேன். பூசணி கீற்று பரங்கி கீற்றுலாம் இருந்தால் அது கொஞ்சம் காற்றோட்டமாக ஃபேனுக்கு கீழே கொண்டு வச்சுருவேன். சமயத்தில் காலையிலக்குள்ளே வீணாக போயிடும். இப்போ இன்றைக்கி பூசணி கீற்றுலாம் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அது ரெண்டு நாளைக்கு சமைக்கலாம். ஆனாலும் அது தண்ணி விட்டு போயிடும். என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒவ்வொரு சமயம் ஒரு கீத்து வாங்கி ரெண்டு ஹோமில் எடுத்துக்குவோம். இப்போல்லாம் வந்து ஒரு கீத்தே இன்றைக்கி சாம்பார் வச்சா அடுத்த நாள் கூட்டு வச்சுக்கிற மாதிரி தாங்குது. இந்த தடவை வந்து வெண்டைக்காய் வந்து கஸ்தூரி வெண்டைக்காய் கிடச்சிது, அது வாங்கிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு ஏதோ ஒரு வீடியோ போடுறேன் நான். ஓகே, இவ்வளோ நேரம் நேரலையிலேருந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் கஸ்தூரி வெண்டையை பார்த்து வந்து அந்த தடவை வாங்கிட்டு வந்தேன். அது வந்த நேரத்துக்கு தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கலாம், எடுத்துருக்கலாம், விட்டுட்டேன் நான். நாளை பகலில் பார்ப்போம். இருக்கிறதுலே ஹையஸ்ட் ரேட் வந்து முருங்கைக்காய் மட்டும்தான். கால் கிலோ முப்பது ரூபா. பீன்ஸு, கேரட்டு, பாவக்காய், இன்னொரு காய் என்ன, அது நாலும் கிலோ எண்பது ரூபா. பீன்ஸு, கேரட்டு, பாவக்காய், அவரைக்காய் இது நாலும் கிலோ எண்பது ரூபா. கத்திரிக்காய் வந்து ஒரு சில இடத்துல முள்ளங்கி வந்து அறுபது ரூபா, கத்திரிக்காய் நாற்பது ரூபா, வெண்டைக்காய் நாற்பது ரூபா. சொரக்காலாம் ஒரு சில இடத்துல பத்து ரூபா, ஒரு சில இடத்துல பதினஞ்சு ரூபா விற்றுது. மாம்பழம் கிலோ அறுபது ரூபா. எல்லாமே தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த சந்தைக்கு வரும், எங்கள் ஊர் சந்தைக்கு. ஆறு மணிக்கு மேலே தான் சந்தை கூடும். எல்லோரும் அவங்கவுங்க தோட்டத்துலேருந்து நாலு மணிக்கு பறித்து எடுத்துகிட்டு வர தூரத்தில் உள்ளவங்களாம் வருவாங்க. நாலு மணிக்கு தான் பறித்து ஏற்றுவாங்க காய்கறி. அதுக்கப்புறம் இங்கே ஆறு மணிக்கெலாம் கொண்டு வந்துடுவாங்க. அவரைக்காய்லாம் அப்படியே பிஞ்சு அவரைக்காயாக சூப்பராக கிடச்சிது இன்றைக்கி. அவரைக்காயிலையும் நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. ஊசி அவரைக்கான்னு ஒன்று இருக்குது. அது இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். அடுத்த வாரம் தான் அந்த அவரைக்காய் வாங்கணும். ஏற்கனவே வந்து பெல்ட் அவரைன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் கோழி அவரைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் பட்டை அவரைன்னு ஒன்று இருக்கும். பட்டையிலே லேஸ் பட்டை, அதிலே வந்து பச்சையும் இருக்கும், மெரூன் கலரும் இருக்கும். அந்த ப சின்ன சைஸில் உள்ள அவரைக்காயில். இப்போ வந்து ஊசி அவரைக்கான்னு இருக்குது, சிறகு அவரைன்னு இருக்குது. சிறகு அவரை ஆல்ரெடி வாங்கிட்டு வந்தேன், அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. இந்த ஊசி அவரைக்காங்கிறது அவரைக்காய் மாதிரியும் இல்லை, கொத்தரங்காய் மாதிரியும் இல்லை, அது ஒரு மாதிரி நல்ல டார்க் பச்சை கலரில் மெலிசாக இருக்குது. அதை அடுத்த வாரம் வாங்குவோம். எல்லாமே இருபது இருபது ரூபாங்கிறாங்களா, கொஞ்சம்தான் இருக்குது, இருபது ரூபாங்கிறாங்க. ரெண்டாவது அதை சுத்தம் பண்ணி எடுத்தோம்னா அதை விடையும் கொஞ்சமாக போயிடும். ஓகே தம்பி, இந்த நானும் லைவ் முடிச்சிடுறேன். இந்த காய்கறி எடுத்து வைக்கிற டைமில் கொஞ்சம் போடலான்னு போட்டேன். வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி. அது மாதிரி புடலங்காய் வந்து கிலோ இருபது ரூபா தான். அரை கிலோக்கே மூணு புடலங்காய் இருந்துச்சு. இந்த வாரம் கொஞ்சம் காய்கறிலாம் சீப் தான். ஓகே, நானும் லைவ் முடிச்சிடுறேன்.